Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் steam vapouriser பற்றி தான் பார்க்க போகிறோம். இது அன்பாக்சிங் வீடியோ கிடையாது. நான் இது ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதனால் இந்த வீடியோவை உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த steam vapouriser நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு எதில் இருந்தாலும் ரிலீஃப் கிடைக்கிதுன்னு பாருங்கள். Get relief from common cold, bronchitis, stuffy head and nose conditions, hay fever, asthma, bronchitis and throat irritation. இந்த steam vapouriser நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு இவ்வளவு பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்குது. இது எல்லாத்துலேருந்து நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். வாங்க இது எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் அந்த steam vapouriser. கப்பு மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறமா இது வந்து மூடி மாதிரி இருக்கும். மூடியை வந்து நல்லா இது மாதிரி ஃபிட் பண்ணிக்கணும். ஃபிட் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கணும். இது வழியாக தண்ணி ஊற்றிக்கணும். ஏற்கனவே நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சமாக ஊற்றுறேன். அதுக்கப்புறமா நான் வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் வச்சுருக்கேன். அதையே தான் இப்போ இதில் நான் ஊற்ற போகிறேன். பாருங்க, இதுதான் யூக்கலிப்டஸ் ஆயில். யூக்கலிப்டஸ் ஆயில் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா மெடிக்கல் ஷாப்பில் வந்து ஸ்டீம் பிடிக்கிறதுக்கு கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா சின்ன டியூப் மாதிரி கொடுப்பாங்க. அதையும் வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் இதில் நான் ஊற்றுறேன். கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா இது மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதையே இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இது மாதிரி சின்னதாக ஒரு அட்டாச்மெண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. இது சின்னதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி சின்னதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை எடுத்துகிட்டு இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இதில் ஃபுல்லாக ஹோல் கொடுத்துருக்காங்க பாருங்கள் சுற்றியும். இதை வந்து சென்டரில் நம்ம வச்சு இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது மாதிரி ஒயர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதையும் நம்ம கரண்ட்டில் இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த steam vapouriser வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். வெயிட்டாக இருக்கும். நம்ம வெளியில் எங்காவது நம்ம ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகணுன்னா அந்த பாக்ஸ்குள்ளே வச்சு நம்ம எல்லாத்தையும் இது தனித்தனியாக கழட்டி நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். லைட் வெயிட்டாக தான் இருக்கும்.
இதோட விலையும் ரொம்ப கம்மி தான். ஆனால் இதோட benefits வந்து நிறையா. நமக்கு மூக்கு அடைச்சிருக்கும், நமக்கு திடீர்னு சளி பிடிக்கும், கோல்டு பிடிக்கும், அப்போ மூக்கடைப்பு இருக்கும். அது மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த ஸ்டீம் வேப்பரைசரில் நீங்கள் ஸ்டீம் பிடிச்சிங்கன்னா மூக்கடைப்பு வந்து போயிடும், தலைவலி போயிடும். ஃபீவர் இருந்தால் கூட நீங்கள் இந்த ஸ்டீம் வேப்பரைசரை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவை நீங்கள் இந்த ஸ்டீம் வந்து நீங்கள் பிடிக்கணும். இல்லைன்னா டூ டைம்ஸ் பிடிச்சா போதும். நம்ம வந்து ஸ்டீம் எடுக்கிறதுனால நம்மளோட முகத்தில் நிறைய அழுக்கெல்லாம் இருக்கும் பாருங்கள். அந்த துவாரம் மூலமாக அந்த அழுக்கெல்லாம் கூட வெளியில் வந்துடும். அப்புறம் பாருங்கள் பாருங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். இந்த கப்பில் ஊற்றிருக்கிற தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கும்போது நம்ம வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் வந்து நம்ம ஊற்றிருக்கோம். அதுவும் தண்ணியோட கலந்து கொதிக்கும்போது நமக்கு இங்கே நமக்கு ஸ்டீமாக வரும், சுற்றிலும் ஸ்டீம் வரும். நம்ம இந்த இடத்துல முகத்தை வச்சு நல்லா ஸ்டீம் பிடிக்கலாம். ஸ்டீம் பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முகமெல்லாம் நல்லா வேர்க்கும். அது மாதிரி வேர்க்கும்போது நமக்கு வந்து சுறுசுறுப்பாக இருக்கும், நமக்கு வந்து ஒரு பிரிஸ்காக இருக்கும். இதை பிடிச்ச உடனேயே பாருங்கள், இப்போ ஸ்டீம் வருதான்னு பார்த்தோம்னா இப்போ லைட்டாக வருது. நல்லா கொதிக்கணும். அப்போ தான் எல்லா சைடில் இருந்தும் ஸ்டீம் வந்து நல்லா வரும். பாருங்கள், ஸ்டீம் வருது, ஸ்டீம் நல்லாவே வருது பாருங்கள். இப்போ முகத்தை வச்சு நீங்கள் ஸ்டீம் வந்து பிடிக்கலாம். நல்லா வந்து ஸ்டீம் வருது. இந்த மாதிரி ஒரு பொருள் வீட்டில் நம்ம கண்டிப்பாக இருக்கணும். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே இது மாதிரி நம்ம ஸ்டீம் பிடிக்கலாம். இது மாதிரி ஒரு steam vapouriser இருக்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இதே உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஃபார் வாட்சிங்.